உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை நாளை இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். சகல செல்வங்களும் வீட்டில் நிறைந்திருக்கும். எந்த பொருளை இந்த நாளில் வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதம், நிறைய வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த மாதம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதோடு பார்த்தீங்கன்னா அள்ள அள்ள குறையாத செல்வத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில இந்த ஆடி வெள்ளி வந்து நம்ம வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக இந்த ஆடி மாதத்துல சில மங்கள பொருட்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வம் உயரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமா இந்த ஆடி வெள்ளி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த ஆடி மாதத்துல அதுவும் முக்கியமா வெள்ளிக்கிழமையில நம்ம புதுசா ஒரு பொருட்கள் வந்து தெய்வ அம்சம் நிறைந்த மங்கள பொருட்கள் வாங்கும் போது தெய்வ கடாட்சம் நம்ம கிட்ட நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஆடி வெள்ளிக்கிழமைக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. இந்த நாள்ல நம்ம முக்கியமாக வாங்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. சரி, அரிசி அப்படின்னு சொன்னாலே அது அன்னபூரணியுடைய வடிவமாகத்தான் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறது அப்படின்றது இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அரிசி வந்து நம்ம அரிசியால் செஞ்சு ஒரு சாப்பாடு ஒருத்தவங்களுக்கு போடுறோம் அப்படின்னா அவங்க வயிறு நிறைஞ்சு நம்மளை வாழ்த்தும் போது அந்த புண்ணியம் அப்படின்றது நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அரிசி அன்னைக்கு வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வறுமை அப்படின்றது நீங்கும். இந்த பற்றாக்குறை அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம குடும்பத்தை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த நாள்ல தானியங்கள் கூட வாங்கிட்டு வரலாம். இந்த துவரம் பருப்பு இதெல்லாமே வாங்கிட்டு வரலாம். இதையும் தவிர்த்து நம்ம எப்பவுமே வாங்குற மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல் உப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த அரிசி வாங்கும்போது இந்த பச்சரிசியா வந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த பச்சரிசி வாங்கிட்டு வந்து அன்னைக்கே ஒரு அரை மணி நேரம் பூஜை ரூம்ல அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பச்சரிசியை எடுத்து சர்க்கரை பொங்கலாக நீங்கள் செஞ்சு அதை வந்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சு வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அது கூடுதல் பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதோடு நீங்கள் செய்த அந்த நெய்வேத்தியத்தை மற்றவங்களுக்கு பிரசாதமாகவும் பகிர்ந்து கொள்ளும்போது அம்மனின் மனம் குளிர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நிலை, வறுமை நிலை இது எல்லாத்தையுமே நீக்கி உங்களுக்கு சகல செல்வத்தையும் வாரி வழங்குவார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.